உங்களுடன் Ungal toli Ammu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது RavaKesari. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வறுக்கிறத போது காட்டுறேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். தேவையான அளவு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பிடிச்சி வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2.25 கப்பு நான் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி RavaKesari செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க நான் செய்முறையில் காட்டுறேன். வாங்க எப்படி கேசரி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நெய் போட்டுக்குவோம். நான் கொஞ்சமாக தான் நெய் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து இதில் வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்காக தான். ஏற்கனவே வறுத்த முந்திரி தான், நல்லா லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கோ இருந்தாலும். ஏன்னா அவங்க வந்து நார்மலாக தான் வந்து முந்திரி வறுத்து வச்சுருப்பாங்க. நம்ம நெய்யில் வறுத்துட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் லேசாக வந்தால் போதும். அது கூட வந்துட்டு திராட்சையும் போட்டு வறுத்துருவோம். நம்ம தீயை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. திராட்சை வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கேசரிக்கு வந்துட்டு ரொம்ப அந்த மாதிரி உப்புன மாதிரிலாம் வேண்டியதில்லை, லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். அதான் இப்போ எடுத்துக்குவோம். கிணத்துல எடுத்து வச்சுட்டு இந்த நெய்யிலே வந்து நம்ம ரவாய் வறுத்துக்குவோம். இப்போ வந்து வறுத்துருவோம். லேசாக வந்து ரொம்ப கருக விட்டுறாமல் லேசாக வறுத்துக்குவோம். நம்ம ஏன் ரவா வறுக்கிறேன்டா அந்த வாசம் வந்து கொடுக்கும், அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் ரவை வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்தாலும் ஒரு தரம் வறுத்துடணும். அதே நெய்யில் வறுத்துட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து என்னென்னா பால் சேர்த்துக்க போகிறேன். நான் பால் சேர்த்து செய்ய போகிறேன். தண்ணிலையும் வைப்பாங்க. இப்போ ஒரு கப்பு ரவானாக்கா 2 கப்பு தண்ணி எடுத்துக்குவாங்க. நான் வந்து அதே போல் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், ஒரு கப்பு சர்க்கரை இருக்குது. அதுபோல் அப்புறம் வந்துட்டு என்னென்னா பால் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் இதாகட்டும். இதை பாருங்கள், பச்சை பாலை ஊற்றுறத விட பாலை சுட வச்சு ஊற்றிட்டோம்னாக்க நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பச்சை பாலை வந்து ரொம்ப நேரம் வந்து இந்த பால் சூடேறதுக்கு அதுக்கு கொஞ்சம் இது குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா பாலை வந்து ஏற்கனவே சுட வச்சு வச்சுட்டேன். இப்போ இது கூட வந்து கலர் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். பாருங்கள், இப்போ அந்த பாலை இதில் சேர்த்துருவோம். பாருங்கள் பாருங்கள், இதுக்கு எவ்வளோ, ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு பால் எடுத்திருக்கேன். இது எப்படின்னா நம்ம கல்யாண வீட்டிலெல்லாம் வந்து நம்ம எப்படி தான் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதை விட வெளியில் வாங்கி சாப்பிட்றதை விட கல்யாண வீட்டு கேசரி வந்துட்டு ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த இதில் தான் நம்ம அதில் தான் நான் பண்ணுறேன். அந்த மாதிரி தான் இந்த கல்யாண வீட்டு கேசரி போல் தான் இதை நான் வந்து செய்கிறேன். நல்லா கட்டிப்படாமல் கிண்டி விட்டு, ஏன்னா நம்ம வந்துட்டு இது தண்ணியில் போட்டு சில பேர் கரைச்சி ஊற்றுவாங்க, அது மாதிரி ஊற்றலை. ஏன்னா நம்ம வந்து நெய்யில் வறுத்துட்டு பாலை காய வச்சு அதில் ஊற்றுறோம், அதனால் கட்டிப்படாது. இருந்தாலும் நீங்கள் நல்லா ஒரு அப்படியே இது பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, லேசாக வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கிண்டி விட்டுட்டோம்னா நல்லா அந்த பாலில் சூப்பராக இருக்கும். ஆனால் பாலை தண்ணியை விட பாலில் வந்து செய்கிற கேசரி வந்துட்டு செமையாக இருக்கும். உங்களுக்கு கலர் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கலர் கொஞ்சம் கூட கூட்டி போட்டுக்கோங்க. நான் கலர் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ அந்த டைமில் சர்க்கரையை சேர்த்துக்குவோம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து சர்க்கரை வந்து மெல்ட் ஆகட்டும். அந்த சர்க்கரை கரைஞ்சி வரும்போது பாருங்கள், அந்த கலர் வந்துட்டு இன்னும் சேஞ்ச் ஆகும். எப்போயுமே கேசரி செய்கிற போது ரவை லேசாக வந்து வறுத்துருங்க. வறுத்துட்டு செஞ்சோம்னாக்க கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அவங்கள வறுத்து தான் சில இது ரவையில் வந்து வறுத்து தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ஒரு டைம் வறுத்துக்கணும். அதை நெய்யில் லேசாக வறுத்துட்டோம்னா போதும். இல்லை தேங்காய் எண்ணெயில் கூட வறுத்துக்கலாம், ஒன்றும் இது இல்லை. தேங்காய் எண்ணெயில் வறுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள் வெந்துட்டு. இப்படி நம்ம நார்மலாக வந்து செய்கிற வீடு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே செஞ்சுருப்போம். அது போல் இல்லாமல் இது வந்து என்னதான் நம்ம சாப்பிட்டு இருந்தாலும் நம்மளே சொல்லுவோம், இல்லைன்னா கல்யாண வீட்டில் அங்கே சாப்பிட்ட கேசரி நல்லா இருந்துச்சுல்ல, அது மூலம் மாதிரி தான் அந்த மாதிரி ஸ்டைலில் தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம்.
கேசரி அல்வா எல்லாத்துக்குமே வந்துட்டு நெய் கொஞ்சம் அதிகமாக விடணும். அதுதான் அதோட ப்ளஸ் பாயிண்ட். என்னென்னா நெய் தான். நெய் தான் உங்களுக்கு அந்த வந்து நல்லா வந்து டேஸ்ட்டை வந்துட்டு கூட்டி கொடுக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா நெய் வந்து பாருங்கள், நல்லா நெய் வந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ இது கூட வந்துட்டு ஏலக்காய் நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோம். இப்போ இதில் பாருங்கள், ஏலக்காய் தூவிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், நெய் எப்படி பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? நெய் நல்லா பிரிஞ்சு வரும். இன்னும் வந்து இதாக வரும். கம்மியாக வந்து தீயை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம். நல்லா பாருங்கள், கேசரி எப்படி எப்படி இதாகிட்டு பாருங்கள் பார்த்தீங்களா? பாருங்கள், ரவை நல்லா வந்து வெந்துட்டு நல்லா வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பரான சுவையான டேஸ்டான நம்ம வீட்டிலே செய்கிற கல்யாண வீட்டு முறைப்படி செய்கிற கேசரி. இப்போ இது கூட முந்திரி திராட்சை சேர்த்துக்குவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு போல். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்கள் தோழி அம்மு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு சொல்லுங்கள், அதை எப்படி நானும் செய்கிறேன்.